அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நன்னாள் வாழ்த்துக்கள். பொங்கல் Release படங்கள் நிகழ்ச்சியின் பதினோராவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் மாட்டுக்கார வேலன். மக்கள் திலகம் எம்ஜிஆர், ஜெயலலிதா, லக்ஷ்மி, அசோகன், சோ நடித்த இந்த படத்திற்கு வசனம் ஏ எல் நாராயணன், பாடல்கள் கவிஞர் கண்ணதாசன், கவிஞர் வாலி, இசை கே வி மகாதேவன், டைரக்ஷன் பா நீலகண்டன். மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு வந்து இந்த படத்தில் டபுள் ஆக்ட், வக்கீல் ரகுவாகவும் மாட்டுக்கார வேலனாகவும் தன்னுடைய ஃபேன்ஸுக்கு வந்து ஒரு அருமையான பொங்கல் ட்ரீட் கொடுத்திருப்பார் மக்கள் திலகம் எம்ஜிஆர். கே வி மகாதேவன் இசையில் எல்லா பாடல்களுமே சூப்பர் ஹிட் பாடல்கள். சத்தியம் நீயே தர்மதாயே, தொட்டுக்கொள்ளவா, பட்டிக்காடா பட்டணமா, பூ வைக்க பூ வைக்க பூக்கள் சொந்தமா, இப்படி எல்லா பாடல்களுமே பார்த்தீங்கன்னா சூப்பர் ஹிட் பாட்டு. ஒரு பக்கம் பார்க்குறா, ஒரு கண்ணை சாய்க்கிறா. அதுலேயும் இந்த பட்டிக்காடா பட்டணமா பாட்டு வந்து பட்டி தொட்டி எங்கும் பட்டை கலைப்புன்னு ஒரு பாட்டு. இப்படி எல்லா பாடல்களுமே ஹிட்டு. படம் வந்து வசூலை வாரி குவிச்சு நூற்றி எழுபத்தைந்து நாள் ஓடிய ஒரு மாபெரும் வெற்றி திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் எங்க மாமா. சிவாஜி கணேசன், ஜெயலலிதா, வெண்ணிறாடை நிர்மலா, பாலாஜி நடித்த இந்த படத்திற்கு பாடல்கள் கவிஞர் கண்ணதாசன், கவிஞர் வாலி, டைரக்ஷன் ஏ சி திருலோகச்சந்தர், இசை மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்டில் பிரம்மச்சாரின்னு ஒரு ஹிந்தி படம் வந்தது. அந்த ஹிந்தி படத்தோட ரீமேக் தான் எங்க மாமா. படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் வந்து மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதனோட மியூசிக் தான். எல்லா பாடல்களுமே பார்த்தீங்கன்னா சூப்பர் ஹிட் பாடல்கள். எல்லோரும் நலம் வாழ நான் பாடுவேன், நான் தன்னந்தனி காட்டு ராஜா, செல்லக்கிளிகளாம் பள்ளியிலே, இப்படி ஒவ்வொரு பாட்டுமே படத்தில் இருக்கிற ஒவ்வொரு பாட்டுமே சூப்பர் ஹிட் பாடல்கள். படம் நூறு நாட்கள் ஓடிய ஒரு வெற்றி திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் ஜீவனாடி. ரவிச்சந்திரன், லக்ஷ்மி, மேஜர் சுந்தரராஜன், நம்பியார் நடித்த இந்த படத்திற்கு இசை we Dakshinamoorthy, கதை வசனம் கே எஸ் கோபாலகிருஷ்ணன். அருவிமகள் வளையோசை அப்படின்னு ஒரு அருமையான பாடல் ஜேசுதாசும் சூலமங்கலம் ஜெயலட்சுமி பாடியிருப்பாங்க. அந்த அருமையான பாடல் இந்த படத்தில் தான். இந்த படம் வந்து சுமாராக ஓடிய ஒரு படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் ஏன். ஏவிஎம் ராஜன், ரவிச்சந்திரன், லக்ஷ்மி நடித்த இந்த படத்திற்கு இசை T R Pappa, direction T R Ramanna. இந்த படம் பார்த்தீங்கன்னா எஸ்பிபியோட ஆரம்பகால வாய்ஸ், இறைவன் என்றொரு கவிஞன் அவன் படைத்த கவிதை மனிதன் ஒரு அருமையான பாட்டு. அதே போல் வருவாயா வேல்முருகா அப்படின்ட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எஸ்பிபியோட ஆரம்ப கால வாய்ஸ் ரொம்ப அழகாக இருக்கும். அந்த ரெண்டு சூப்பர் ஹிட் பாட்டும் இந்த படத்தில் தான். இது வந்து குமுதத்தில் வந்து ஒரு தொடர், அதாவது மதுக்கிண்ணம் அப்படின்னு ஒரு தொடர்கதையை வந்து கிருஷ்ணா எழுதியிருந்து அதை தான் வந்து ஏன் அப்படிங்கிற பேரில் படமாக எடுத்தாங்க. படம் மாபெரும் வெற்றி பெற்றது. பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் இருதுருவம். சிவாஜி, பத்மினி, முத்துராமன் நடித்த இந்த படத்திற்கு பாடல்கள் கண்ணதாசன், இசை மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன், கதை திலீப் குமார், டைரக்ஷன் எஸ் ராமநாதன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு திலீப் குமார் நடித்த ஹிந்தி திரைப்படம் கங்கா ஜமுனா. இந்த படத்தை தான் இரு துருவம் அப்படின்னு ரீமேக் பண்ணாங்க. இதில் வந்து ஒரு பாட்டு, தேரு பார்க்க வந்திருக்கும் சித்திர பெண்ணுன்னு ஒரு பாட்டுங்க. மெல்லிசை மன்னரோட இசையில் பட்டி தொட்டி எங்கும் பட்டை கலப்பின பாட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் வருஷம் ஃபுல்லாக திருமண பக்கம்லாம் அந்த பாட்டு தான் ஒழிச்சது. பட் இந்த படம் வந்து கமர்ஷியலாக ஒரு ஃபெயிலியர் படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோராம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் உத்தரவின்றி உள்ளேவா. ரவிச்சந்திரன், காஞ்சனா, வெண்ணிறாடைமூர்த்தி, நாகேஷ் நடித்த இந்த படத்திற்கு வசனம் கோபு, பாடல்கள் கவிஞர் கண்ணதாசன், இசை மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன், தயாரிப்பு ஸ்ரீதர், டைரக்ஷன் என் சி சக்கரவர்த்தி. தர்த்தின்னு ஒரு ஹிந்தி படம் வந்து ஸ்ரீதர் எடுத்தார். அது வந்து ஒரு ஃபெயிலியர் படம். அதில் ஏற்பட்ட அந்த ஃபினான்ஷியல் லாஸை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே நேரத்தில் ரெண்டு படத்தை ஆரம்பித்தார். அவளுக்கென்றொரு மனம், உத்தரவின்றி உள்ளேவா. இதில் வந்து இந்த உத்தரவின்றி உள்ளேவா வந்து ஸ்ரீதர் சாருக்கு கை கொடுத்தது. பட் அவளுக்கென்றொரு மனம் படம் அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இந்த படத்துக்கு வெற்றிக்கு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் வந்து மெல்லிசை மன்னரோட இசையும் காமெடி காட்சிகளும் தான். காதல் காதல் என்று பேச கண்ணன் வந்தானோ, மாதமோ ஆவணி, உத்தரவின்றி உள்ளேவா, அப்படி ஒவ்வொரு பாட்டுமே சூப்பர் ஹிட் பாட்டு. காமெடி காட்சிகள்லாம் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். படம் காதல், காமெடி, பாட்டு அப்படின்ட்டு வந்து ஒரு சூப்பர் ஹிட் படமாக அமைந்தது. இந்த பகுதியில் nineteen seventy, nineteen seventy one பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன படங்களை பற்றி பார்த்தோம். இதனுடைய தொடர்ச்சி நாளை வெளிவரும். நன்றி, வணக்கம்.